தமிழ் சினிமாவோட நட்சத்திர ஜோடிகளான சூர்யா ஜோதிகாவோட மகள் தியாவோட புகைப்படம் இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. தமிழ் சினிமால முன்னணி நடிகரா வலம் வரும் நடிகர் சூர்யா கடந்த 2006ஆம் ஆண்டு நடிகை ஜோதிகாவை காதலிச்சு ரெண்டு வீட்டார் சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதிகளுக்கு தியா அப்படின்ற மகளும் தேவ் அப்படின்ற மகனும் இருக்காங்க. சூர்யா தற்பொழுது சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துட்டு வராரு. திருமணத்துக்கு அப்புறம் நடிப்புக்கு இடைவெளி விட்டிருந்த ஜோதிகா 36 வயது நிலை திரைப்படம் மூலமா திரும்பவும் சினிமாவுக்கு வந்தாங்க. தொடர்ந்து கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருந்தாங்க. இவங்க குறித்து இணையதளத்துல பல தகவல்கள் தினமும் வெளிவந்த வண்ணம் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இணையதளத்துல சூர்யா ஜோதிகாவோட மகளான தியாவோட சில புகைப்படங்கள் அதிகமா வைரலாகிட்டு வருது. சூர்யா மற்றும் ஜோதிகா தங்களோட பிள்ளைகளை மீடியாக்களுக்கு இருந்து பாதுகாத்து வந்துட்டு இருக்க நிலையில அண்மையில பிள்ளைகள் கூட ரெஸ்டாரண்ட்டுக்கு போனப்போ அவங்கள சூழ்ந்துகிட்ட சிலரால எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒண்ணு இப்போ வைரலாகிட்டு இருக்கு. அந்த புகைப்படத்துல அவங்க ஜோதிகா அளவுக்கு ரொம்பவே உயரமா வளர்ந்து குட்டையா உடை அணிந்து ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.